இதெல்லாம் వచ్చేటప్పటికి ఎత్తు ஒன்று. மதியம் சிக்கன் குழம்பு சாதம் சாப்பிட்டீங்களா? நான் மதியம் கீரைங்க, கீரை வித் பொட்டேட்டோ பொரியல் சாப்பிட்டேன். இப்போ நைட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் தோசை புதினா சட்னி. பவீன் thank you தம்பி கூப்பிட்டதுக்கு. ஓ சீனா மகியை கேட்குறியா? அவர் பேர் மகி. அப்புறம் வந்து ஏழையன் சிரிப்பு ஒரு பிரதர் இருக்காரு, பவீன் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஸ்பேனர் ஃபேமிலி. ఇప్పుడు இரவு வணக்கம் చెప్పు. అట్లే మాట్లాడండి.
வாங்க, இனிய இரவு வணக்கம்.
வாங்க சொல்லல.
வாங்க.
ஏம்மா நீ ஏம்மா சாப்பிடவே இல்லை அந்த படத்தை நாகப்படத்தை?
சாப்பிடல, மறந்துட்டேன். நீ சொல்லிதான் எடுத்து வைக்கணும்.
சரி நான் போய் எடுத்துட்டு வரவா? கொஞ்சம் తిప్పి పెడతావా కెమెరా? తీసి பிடிச்சதா అది తింటాను నేను. తిప్పి పెడతా. ఇది ఇది ఎట్లా ఉంది? ఇది అట్లే ఉంది అని పోయేదా?
ఉంది వేసుకున్నప్పుడు నాకు
పోయేదా?
అది నిలపలేదు. అది ఏమైంది?
నోట్లో లేదా? என் பெயர் வாசுதேவன், கணித பட்டதாரி. இன்று என்றும் சிரித்த முகத்துடன் வா இருக்க. డాడీ జరుపు డాడీ, కూసుకేదానికి దోవలేదు. వాడా కార్తిక్ సైడి.
ఏ కంటారా కార్తీ?
வயசோட சொல்லிட்டீங்க. மரத்துல இருந்து பறிச்ச நாகப்பழம், நவாப்பழம், நாகப்பழம். சரி, உங்க ஊர் சைடுல என்ன சொல்லுவீங்க?
நாகப்பழம்.
சொல்லுங்க ப்ரோ சார்.
கார்த்தி.
ஆ சாப்பிட்டது சார்.
ஓ, அவனா? அந்த கார்த்தியா?
ம்.
பிரியா இல்லையேப்பா.
மரியாதையா பேசு.
கண்டார கார்த்திய பிரியா வரல போ. கண்டக்டர் கார்த்தின்னு வச்சிருக்கு கவர்மெண்ட்.
இல்லையே, போலையே, மாச கட்டு எங்கேயும் போக மாட்டோம்.
அது பச்சை புள்ளம்மா அது கார்த்தி, இந்த கார்த்தி.
ஆனா இவன் தானே பச்சை பச்சை கமெண்ட் போட்டான்.
அது ஆரம்பத்துல போட்டா இப்ப போடுறது.
ம் ம். இப்போ நல்லவனா மாட்டாரா?
போறது இப்ப பிரியா நாலு மிரட்டு மிரட்டி விடுங்க.
ம்.
மாறிட்டாரு.
பயந்துட்டாரா?
பச்சை மண்ணா இருக்கு.
ம் ம். அப்படியே இருக்கட்டும். Thank you so much brother, thank you so much. ஏழை சிரிப்பு அருள் ஹாய். நீங்க எந்த ஊர் பிரதர் சொன்னீங்க? மகி இங்க இருக்காரு. ஓ, உங்களுக்கும் பிடிக்குமா? ஐசிசி.